வந்து ஒரு ஒரு கணவர் இறந்ததுக்கு அப்புறம் ஒரு பொண்ணு வந்து அந்த குடும்பத்தை தனியா ரன் பண்ணும்போது அவங்களுக்கு இருக்கிற கஷ்டத்தை வந்து இந்த கதையில வந்துட்டு திலகவதி அவங்க வந்து ரொம்ப யதார்த்தமா சொல்லியிருப்பாங்க. அது மட்டும் இல்லாம இந்த கதை வந்து ரொம்ப பெரிய கதை. இதுல வந்து கூடையில வந்து ஒரு சில வரிகள்ல வந்துட்டு ஒற்றுமையை பத்தி சொல்லும்போது ரொம்ப அழகா சொல்லியிருப்பாங்க. அதுல வந்து என்னன்னா, அங்க இப்போ நம்ம கூட இப்போ ஒரு இடத்துல வேலை பார்க்கும்போது நம்ம கூட வேலை பார்க்குற ஒரு சக தொழிலாளருக்கு ஒரு அநீதி நடக்குது அப்படின்னா அது அவனுக்கு தானே நடக்குது அப்படின்னு நினைக்காம அது நமக்கும் நாளைக்கு நடக்கலாம். அதனால நம்ம வந்து அது அவனுக்கு நீதி கிடைக்கிற வரைக்கும் நம்மளும் அவனு கூட சேர்ந்து போராடணும். அப்போ ஒரு தொழில் செய்யறோம்னா தொழிலாளர்களுக்குள்ள ஒற்றுமை வந்து எந்த அளவுக்கு முக்கியம் அப்படிங்கிறத சொல்லியிருப்பாங்க. அப்புறம் இந்த கதையில வந்துட்டு ஆதிலட்சுமியோட கணவர் இறந்ததுக்கு அப்புறம் அவங்களோட குழந்தைங்களோட படிப்பை அதோட அவங்க நிறுத்திட்டு வேலைக்கு அனுப்பிடுவாங்க. இதனால் அவங்க படிக்காம இருந்ததுனால அவங்க பின்னாடி என்ன கஷ்டப்படுறாங்க அப்படிங்கறது இதுல அந்த கதையில வந்து சொல்லியிருப்பாங்க. ரொம்ப யதார்த்தமா இருக்கும் அதெல்லாம். இந்த கதையில வந்துட்டு அழுத்தமா சொன்ன கருத்து என்னன்னா, கட்டிட தொழிலாளர்களோட வாழ்க்கையில அவங்க படுற கஷ்டங்கள், அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய நீதி, அதை பத்தி தான் சொல்லியிருப்பாங்க. ஆனா அதையும் தாண்டி வந்துட்டு கல்வியோட முக்கியத்துவத்தையும் ஒற்றுமையா இருக்கிறது எவ்வளவு முக்கியம் அப்படிங்கிறதையும் நல்லா சொல்லியிருப்பாங்க. அப்புறம் நான் வந்து எந்த புக்கையுமே வந்து ரொம்ப கருத்து ரீதியாலாம் நான் ரீட் பண்ணது கிடையாது. இந்த விழாக்காண்டி தான் நான் இந்த புக்கை வந்து சொல்லணும் அப்படிங்கிறதுக்காண்டி தான் வந்து இதுல என்ன கருத்து இருக்கு அப்படின்னு தேடி தேடி நான் அந்த புக்கை திரும்ப திரும்ப ரீட் பண்ணதுனால தான் எனக்கு வந்துட்டு இவ்வளோ சொல்ல முடிஞ்சுது. அது மாதிரி தான் வந்து எந்த புக்கையும் இப்படி மேலோட்டமா ரீட் பண்ணாம இப்படி அதுக்குள்ள என்ன கருத்து இருக்குன்னு தேடும்போது அதுல இருந்து நமக்கு நிறைய விஷயங்கள் கிடைக்குது. அதனால எல்லாரும் நிறைய புத்தகம் படிக்கணும். அதை வந்து படிச்சு அதுல இருந்து நம்ம என்ன கருத்தை எடுத்துக்கிறோம் அப்படிங்கிறத பார்த்து படிக்கணும். நன்றி. முடிஞ்சிருச்சு அப்படின்னு அவங்க வந்து நினைச்சு ரொம்ப உடஞ்சு போயிடுறாங்க. ஏன்னா குடும்பத்துல எந்த சப்போர்ட் ஜி திலகவதி அவர்கள் இதுல குறிப்பிட்டிருக்காங்க. இப்போ கல்மரம் அப்படின்னு அதுல வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. இப்போ தாஜ்மஹாலா இருக்கட்டும், தாஜ்மஹால்ல இருந்து தஞ்சை பெரிய கோவில் வரைக்கும் இருக்கிற பிரபலமான கட்டிடங்கள்ல வந்து யார் கட்டினாங்கன்னு கேட்டா நம்ம எல்லாருமே வந்து ஷாஜஹான், ராஜராஜ சோழன் அப்படின்னு தான் சொல்லுவோம். ஆனா அதுக்கு பின்னாடி இருக்கிற அதை கட்டின அந்த கட்டிட தொழிலாளர்களோட உழைப்பு வந்து இதுல தெரியாமலே போயிருது. இதுக்கு வந்து ஒரு அழுத்தமான குரல் கொடுக்கிற விதமா தான் இந்த புத்தகத்தை வந்து ஜி திலகவதி அவர்கள் வந்து எழுதியிருக்கிறாங்க. அப்புறம் இந்த புத்தகத்தை படிக்கும்போது எனக்கு என்ன நான் என்ன உணர்ந்தேன் அப்படின்னா, இந்த புத்தகத்தை வந்து அவங்க வந்து ஃபுல்லாவே பேச்சு வழக்குல எழுதியிருக்கிறாங்க. பேச்சு வழக்குல எழுதியிருக்கிறதுனால இது வந்து படிக்கும்போது நம்ம பேசுற மாதிரியே இருக்கிறதுனால சில வார்த்தைகள் நம்ம புத்தகம் படிக்கும்போது சில வார்த்தைகளுக்கு அர்த்தம் புரியாது. அதுக்கப்புறம் அதை படிக்கவே தோணாம போயிடும். ஆனா இது ஃபுல்லா பேச்சு வழக்குல நம்ம பெரிய இது வர்ற மாதிரி ஒரு உணர்வு இருந்துச்சு. அதுக்கப்புறம் போதும்னு தோணவே இல்லை. அதுக்கு அடுத்தடுத்து என்ன ஆச்சு அப்படிங்கிற மாதிரியே இருந்துட்டு இருந்தது. அதுக்கப்புறம் இதுல வந்து இந்த புத்தகத்துல வந்து கதாபாத்திரங்கள், இந்த கதையில வந்து 60க்கும் அதிகமான கதாபாத்திரங்கள் இருக்காங்க. ஆனா இதுல வந்து இந்த கதையோட ஆரம்பம் வந்து எப்படி ஆரம்பிக்குதுன்னா, ஆதிலட்சுமி அப்படிங்கிற ஒரு கதாபாத்திரத்துல இருந்து தான் ஆரம்பிக்குது. அந்த என்னன்னா, ஆதிலட்சுமின்னு ஒருத்தங்க இருக்கிறாங்க. அவங்களோட அப்பா வந்து ஒரு கட்டிட தொழிலாளர். அவர் வந்து ஒரு மேஸ்திரி. அவர் வந்து ஒரு கட்டிட வேலை, அவர்கிட்ட வேலை பார்க்குற ஒருத்தர், அவர்கிட்ட வந்து ஒருத்தர் வேலை பார்க்குறாரு. அவர் அவங்க அப்பா கிட்ட வேலை பார்க்குற ஒருத்தரை காதலிச்சு வீட்டு குடும்பத்தை எதிர்த்து அவங்க வந்து கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. வீட்டில் வந்து ஒத்துக்கல, கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரும் தனியா போய், அதுக்கப்புறம் ஆதிலட்சுமியோட கணவரும் வந்துட்டு ஒரு கட்டிட தொழிலாளராக இருக்கிறாரு. அப்படி இருந்துட்டு இருக்கும்போது அவங்க வாழ்க்கை அப்படி போயிட்டு இருக்கும்போது, ஒரு நாள் ஒரு கட்டட வேலை நடந்துட்டு இருக்கும்போது ஆதிலட்சுமியோட கணவர் வந்துட்டு ஒரு கட்டட வேலையை